சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வருடம் இந்த விஸ்வாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகிற அற்புத பலன்கள் என்ன இப்போ அஷ்டமச்சனி இருக்கா இல்லையா அது ஒரு கேள்வியாக இருக்கும் குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வருகிறாரே அவர் என்ன சிறப்பு செய்ய போகிறார் உங்கள் ராசியிலே கேது பகவான் வரார் இது நல்லதாக கெட்டதா இத்தனைக்கும் இங்கே ஒரு தீர்வுக்குண்டான விஷயமாக இருக்கும் அப்போ தெல்ல தெளிவாக இதெல்லாம் எந்த அலங்கார வார்த்தைகளோ எது நடக்குமோ அதை சொல்ல போகிறேன் தனியமாக பாருங்கள் சரி முதல்ல அனைவருக்கும் வணக்கம் நாலு உங்கள் ஸ்ரீ ஸ்ரீ சுபம் விஜயகுமார் குறிப்பாக புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிறையா தகவல்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கு ரைட் முதல் கேள்வி என்னென்னா உங்கள் ராசிக்கு கேது பகவான் வருது என்ன அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணிடுவோம் பொதுவாகவே சிம்மராசியில் ராசியில் முதல் நட்சத்திரமே கேதுவோட நட்சத்திரங்க மகம் மகம் ஜெகத்தை ஆளும்பாங்க அப்போ ஜெகத்தை ஆளணும்னா கேது இந்த ராசிக்கு வரலைன்னு தவறாக இருக்கும் சந்திரன் அங்கே இருக்க கேது தொடர்பு ஏற்படுறதுனால அது வேறொரு பாயிண்ட் அந்த பாயிண்ட் என்ன சொல்கிறேன் அப்போ கேது பகவான் வந்துட்டாருன்னு ஃபஸ்ட்டு பயப்படுறத நிறுத்துங்க ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு கேது தேவை கொடி பறக்கணும் அப்படின்னா அங்கே கேது இருக்கணுங்க கேது ஏழாம் நம்பராக இருக்கணும் ஏழு இப்போ எப்படி இதுக்கு ஏழு அப்படின்னு சொல்கிறேன்னா கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா தோனி ஏழாம் நம்பராக இருப்பார் ஃபுட்பாலில் ஏழாம் நம்பர் வச்சவங்க பாருங்கள் பத்துனா கூட்டுத்தொகை ஒன்றுன்னு வரும் சிம்ம அப்போ ஒன்று ஏழு இதெல்லாம் வெற்றி வர வாய்ப்புகள் நிறைய உண்டு அப்போ ஃபஸ்ட்டு இந்த கேது பகவானை கண்டு பயப்படாத இருக்குங்க முதல்ல அஷ்டமச்சனி அப்படி இப்படின்னு அஷ்டமச்சனிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு பாதகம் குறைவுங்க ஏன்னா பொதுவாக அஷ்டமச்சனி வரும்பொழுதே உங்கள் ராசிக்கு மூன்றாம் பத்துக்குரிய சுக்கரனோடு இருக்குது கூட கொஞ்ச நாள் கேது பகவான் இருப்பார் எட்டாம் இடத்தையோ உங்கள் ஏழாம் இடம் நிவர்சி ஸ்தானத்தை நிவர்சி ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது தான் எட்டு அப்போ என்ன ஆகும்னா சூரியன் பயணிக்கும் போது வக்ரம் வெற்றுவார் அப்போ இந்த வருஷத்தில் சனி பவன் ஒன் ஒன்றோ ரெண்டோ மாதம்தான் பாதகத்தை கொடுப்பார் மற்ற வேலைகளை அதையும் என்னென்னு பார்த்துருக்கோம் முதல்ல பயப்படாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டிய வருடம் ரைட் இப்போ பார்ப்போம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்கள் என்னென்னா புது புது தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி பண்ண ஆசை வந்தாச்சு புது தொழிலாக இருக்கலாம் இப்போ நிறைய கம்ப்யூட்டர் தொழில் நிறைய விஷயங்கள் இருக்கோம் என்னென்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட சிந்தனை அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் போ அதாவது இந்த கோழி பண்ணைகள் பொலிட்ரி ஒரு சிலருக்கு சினிமா துறை ஆர்வம் கலை ஆர்வங்கள் சினிமா ஷார்ட் ஃபிலிம் மீடியா யூடியூப்பு இதில் ஆர்வம் வருது ஒரு சிலருக்கு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சார் ஹோட்டல் வைக்கணும் டிராவல்ஸ் வைக்கணும் அப்படின்னு நிறைய ஆர்வங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குங்க இல்லை அவங்க ஜாதத்துக்கு மற்ற அம்சங்கள் ரியலிட்டி ஒத்து வந்தால் அதை எடுத்து பண்ணக்கூடிய அம்சம் உண்டு இல்லை ஜாதத்தில் ஒத்து இல்லைன்னா பார்ட் டைமாக ஒரு பரிகாரமாக செஞ்சுட்டு போயிடலாம் சும்மா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து கேஷ்மீராகவும் சின்ன ஒரு சமையலோ செஞ்சு கொடுத்துட்டு ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணிட்டு போயிடலாம் இதெல்லாம் பரிகாரம் மற்றும் நல்ல சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஆக மொத்தம் இந்த வருஷத்தில் முதல்ல திருமண யோகம் இருக்குங்க அவங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பார்வை திருமண யோகம் அபிவிருதமாக இருக்கிறது இல்லை ராகு மண் மற்றும் ராசியில் கேது போகணும்னா ராகுக்கு எது பரிகாரம் ஒரு சேஃப்டிக்காக பண்ண சொல்கிறது சேஃப்டிக்காக ராகுக்கு எது பரிகாரம்னா திருமணம் உறவில் நிச்சயம் வளர்ச்சி உண்டு அப்போ வருகின்ற வரன் ஆல்ரெடி பார்த்த வரனாக இருக்கும் அவங்க பதில் சொல்ல நோன்னு சொன்னவங்க திருப்பி வருவாங்க இப்போதான் பார்ப்போம் ஆல்ரெடி ஒரு வருஷம் முன்னாடி இது ஓகே சொல்லியிருந்தா இந்த ஒரு குழந்தையே வந்திருக்கோம் இப்போ பாருங்கள் அப்போ வேணான்னு சொல்லிட்டு இப்போ ஓகேன்னு சொல்கிறாங்கன்னு ஒரு கதை வரும் இன்னொருத்தங்க சார் ரெண்டு வருஷம் முன்னாடியே பார்த்தாங்க அப்போ வேணான்ட்டாங்க இப்போ பாருங்கள் ஓகேங்கிறாங்க இப்போ நேரத்தில் இருந்தால் எப்போவோ கல்யாணம்மா எப்போயோ ரெண்டு பேரும் வாழ்ந்துருப்பாங்க இப்படி தான் இந்த பேச்சு தான் ஓடக்கூடிய காலகட்டம் ரைட் நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் கூட வாய்ப்புண்டுங்க குரு பகவான் அஞ்சு ஏழு நல்லா ஸ்ட்ராங்காக பார்க்குறனால மூணு அஞ்சு ஏழு காதல் திருமணம் வெற்றி அடை வாய்ப்பு உண்டு மனத்துக்கு திரி பிடித்த வரணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு திருமணம் நிச்சயம் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது டேட் குடிக்கும்போது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா நட்சத்திர பொருத்தம் மட்டும் பற்றாது அதை தாண்டி கிரக ரீதியான பொருத்தங்கள் இருக்கா கூட்டு தசை இருக்கா இல்லையா அப்படி இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் கல்யாணம் கோயில்லையே மண்டபத்துலேயே ஃபஸ்ட்டு அதை முடிவெடுக்கணும் அதை விட்டுட்டு க ஜென்ரலாலாம் போகக்கூடாது ஒரு சிலருக்கு மண்டபத்தில் வைக்க சொல்லுவோம் ஒரு சில மலைமேல் கோயில் ஒரு சிலருக்கு ஆணோட ஊரில் வைங்க இல்லை பெண்ணோட ஊர் இதெல்லாம் இருக்குங்க மண்டபம் காளி தாலி கட்டுறதுக்கு கழிவு அப்படி பண்ணக்கூடாது மூர்த்த லக்னம் அந்த ஆண் பெண் இருவரும் இணைந்து வாடக்கூடிய நாளின் துவக்கம் ஒரு குழந்த பிறந்தா ஜாதகம் அன்றைக்கி பிறந்த நேரத்தில் லக்னமாக போட்டு அந்த வாழ்க்கை எப்படின்னு கேட்குறீங்க இல்லையா திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறது உங்கள் கல்யாணம் தாலி கட்டுற நேரத்துக்கு உண்டான அம்சம்தான் அப்போ இது நிர்ணயம் செய்யும் தோஷமுள்ள ஜாதகத்துக்கு மூர்த்த லக்கணம் பரிகாரமாக போகும் இதை மைண்டில் வச்சுக்கோங்க யாரோ ஒருத்தான் தெரிஞ்ச சொல்லுங்கள் ரைட் இப்போ பொதுவாக அவங்க மைண்டில் பார்த்திங்கன்னா என்ன ஓடிட்டுருக்கோம் அப்படின்னா புது புது ஐடியாஸ் நிறைய வரும் நிறைய க்ரியேட்டிவிட்டி வரும் நிறைய வாய்ப்புகள் வரும் ஆக நிற ஆனால் எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு உண்டு அதற்கு பரிகாரங்களை பின்னாடி கொடுக்குறேன் இப்போ தொழில் தொழில் சம்மந்தப்பட்டதில் வேலை பழு அதிகரிக்கும் நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்து வேலைக்கு போயிட்டு வருவாங்க வேலை ஆல்ரெடி பண்ணவங்க வேலையோட நேரம் அதிகரிக்கும் ஆனால் வேலை இருக்கும் இங்கே தான் முக்கியம் போன வருடம் இருக்கும் போது வேலைகள் நிறைய பேத்துக்கு போயிருச்சு வேலை கிடைக்குமான்னு நினச்சிட்டு இருந்தாங்க வேலை போயிடணுமான்னு நினச்சாங்களே வேலையெல்லாம் உண்டுங்க ஆனால் வேலையில் வேலை ஜாஸ்தி நீ ஆறு மணி நேரம் பார்த்தீங்க எட்டு மணி நேரம் வேலை பார்த்தீங்களா இப்போ பத்து மணி நேரம் பார்த்து இப்போ வேலை நேரம் அதிகரிக்கும் இரவு நேரம் நேரமாக இருங்க நைட்டு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கெலாம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் இது இந்த கிரகத்தின் அமைப்பு ஆனால் வேலை உண்டு வருமானம் உண்டு குடும்ப நபர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் இது குடும்பத்தில் சந்தோஷம் என்ன அப்படின்னா ரெண்டில் சனி பொழுது அங்கே சரி சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் குடும்ப ரீதியாக வீடு ரீதியாக கட்டணம் ரீதியாக நிறைய பெண்டிங் இருக்கும் அதெல்லாம் இப்போ வீட்டு வீட்டுக்கு எலக்ட்ரிகல் சம்மந்தப்பட்ட சீர்திருத்த பண்ண போகிறீங்க பெயிண்ட் அடிக்கிறது கதவு ஜன்னெல்லாம் கரையாக அரைச்சிருச்சு அதெல்லாம் ச மாற்ற வேண்டியது இருக்குது அப்படின்னு மாற்றுறது அப்போ வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள் இந்த காலகட்டத்தில் வரும் ரைட் இப்போ தொழில் ரீதியாக பார்ப்போம் தொழில் ரீதியாக என்ன நடக்க போகுதுன்னா தொழிலில் ஒரு வளர்ச்சி உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்தில் இருந்த குரு பகவான் பதினொன்றில் பயணிக்கிறார் எங்கள் ராசி ஆரம்பிக்கும் உச்சத்தை ஆரம்பிக்கிறது இப்போ தொழில் அமோகமாக இருக்குது பதினொன்றில் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் வளர்ச்சி உண்டு அதே மாதிரி தொழில் செய்யும் இடத்தில் வாய்ப்புகள் நேராக வரப்போகிறது நிறைய ஆஃபர்கள் நிறைய விஷயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது நிறைய நீங்கள் எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம் கூட்டு சம்மந்தப்பட்டது வர வாய்ப்பு இருக்காட்டுது அதை மட்டும் பார்த்துக்கோங்க இப்போ அஷ்டமச்சனியாக இருக்கிறனால பெரும் தொகை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்து எல்லாம் ஜாதகம் உண்மையாகவே தசாபுத்திரையாக வர காலங்கள் நல்லாயிருக்குமா உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா உங்கள் குடும்ப நபர்கள் பேரில் போட்டு பண்ணலாமா குழந்தை பேரலோ மனைவி பேரிலோ யாருக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த முடிவு எடுத்துகிட்டு எக்ஸ்பென்ஷன் பண்ணுங்கள் விளம்பரங்கள் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இந்த நேரத்தில் தான் நிறைய விளம்பரங்கள் பப்ளிசிட்டி கொடுக்குறது ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி வரும் சின்ன சின்ன யூடியூப்பில் அட்வர்டைஸ்மெண்ட்டு இன்ஸ்டாவில் கொடுக்குறேன் அதில் கொடுக்குறேன்னு நிறையா விளம்பரங்கள் கொடுக்க வாய்ப்பு உண்டு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடிவு செய்யணுங்க நிறைய கவர்மெண்ட் டாக்குமெண்ட் பெண்டிங் இருந்தால் கவர்மெண்ட் டீலிங் இருந்தால் அதெல்லாம் செய்ய வேண்டிய காலகட்டம் உண்டு இந்த இடைத்தேர்தல்கள் செய்ய வாய்ப்பு உண்டு கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணக்கூடிய வேலைக்கு போவர்கள் தொழில் பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு இப்போ சொத்து சம்பந்தப்பட்டது கொஞ்சம் கவனம் இடம் வீடு சொத்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டம் அது திருத்து பத்திரம்னு ஒரு பாயிண்ட் இருக்குது அப்போ திருத்து பத்திரம்னா ஆல்ரெடி பத்திரமெல்லாம் இருக்குங்க இருந்தாலும் வலி பிரச்சனை தட பிரச்சனை இருக்குது பத்திரத்தில் இருக்கிற இடத்த அளந்து பார்த்தா அடி கூட இருக்குது இல்லை கம்மியாக இருக்குது அப்படி வந்து நிற்கும் அப்போ பத்திரம் சம்பந்தப்பட்ட ரீ சைன் வாங்குறதோ சின்ன டிஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறதோ இருக்க அதை பாருங்கள் குழந்தைகள் குழந்தைகளால் நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு குழந்தைகள் வகையில் சந்தோஷப்பட போகிறீங்க குழந்தை பிறப்புக்கு காலகட்டமாக இருக்கிறது இப்போ உங்கள் உங்கள் சிம்மராசிக்காரங்க அறுபது வயசு இருந்தால் அவங்களும் குழந்தைக்கு கல்யாணமாக காலகட்டம் அவங்க குழந்தை பொருளாதார ரீதியாக டெவலப்மெண்ட் ஆக வாய்ப்பு ஆக மொத்தம் இது சுப வருடமாக இருக்கிறோம் அஷ்டமச்சனியின் தாக்கம் குறைவு அப்படின்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம் இப்போ ஒரு சில பரிகாரங்கள் தேவை அது சனியோட பரிகாரம் தான் கொடுக்க போகிறேன் ஏன்னா ஒரு சேஃப்டிக்காக சனியோட பரிகாரம் எட்டில் சனிதான் குச்சனூர் திருநள்ளாறு சனீஸ்வரர் பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க எட்டில் சனி இருப்பது அது மற்றும் ராசியில் கேது பகவான் இருப்பார் என்னென்னா கேது இந்த ரெண்டுக்கும் சனிக்கிழமை என்று ராகு கேது பரிகாரம் செய்துவிட்டு வரும் பொழுது கூட்டு திருமணம் மனசு நெருக்கடி அனைத்தும் விலக வாய்ப்புண்டு சினிமா துறை வாய்ப்புகள் அதிகமாக பிரகாசமாக இருக்கிறது விவசாயத்துறையில் சக்ஸஸ் பண்ணலாம் ஆக இந்த சிறந்த வருடம் மாதிரி இந்த ஒரு பரிகாரம் செஞ்சுக்காங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொம்ப மனக்குழப்பமாக டக்குன்னு ஒரு கேரளா அதாவது பிறந்த வீறு மொழி பேசக்கூடிய மாநிலம் அது குறிப்பாக கேரளா இல்லை ஆந்திரா ரெண்டு பக்கம் ஏதோ ஒரு பக்கம் போயிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் சால் ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாலே சந்தோஷமாக இருவாங்க ரொம்ப இதாக இருக்குன்னா ஒரு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி சாப்பிட ஆசைப்படுற ராசி இந்த ராசி நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கினாலே ஐடியாஸ் வந்துடும் அந்த மாதிரி ராசியாக இருக்குது ஆக மொத்தம் கிளவரா பயன்படுத்துங்க உங்களுக்கு ராசி எண்களாக ஒன்று மூன்று ஒன்பது இந்த கிளவரா பயன்படுத்தலாம் ஆக மொத்தம் இந்த வருடம் சிறந்த வருடமாக அமை அமைச்சிக்கோங்க இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுங்கள் வேறு சந்தேகங்கள் கேள்வி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அப்பாயின்மெண்ட்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள்